தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நவம்பர் 29 சனிக்கிழமை சரியாக மதியம் 2 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் இந்த Ditwah புயலானது தாக்கத்தின் காரணமாக மழைப்பொழிவானது டெல்டா மற்றும் தென்கடலோர பகுதிகளிலையும் அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்களிலையும் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் நள்ளிரவு அதிகாலை வேளைக்குள் வட மாவட்டங்கள் சில இடங்கள்லையும், அதாவது கடலோரத்தை ஒட்டிய மாவட்டங்களான பகுதிகளிலையும் சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்து வந்தது. இப்போது இந்த காலை வேளையில் நம்ம அறிக்கை கொடுக்கும் பொழுது அந்த நிகழ்வு எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம ஏற்கனவே அறிவித்தோம். வட இலங்கை ஒட்டிய பகுதிகளில் நீடிக்கப்பெற்ற அந்த நிகழ்வு தற்பொழுது முல்லைத்தீவுக்கு வடக்கு புறமாக, நேர் வடக்கு புறமாக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வானது மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி தமிழக கரை, அதாவது டெல்டா கரையை ஒட்டிய பகுதிகளுக்கு நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் மீண்டும் அது திசை மாற்றி அமைக்கும். அதாவது தென்கிழக்கு புறமாக மீண்டும் வந்து அப்படியே திரும்ப மீண்டும் தமிழக கரை நோக்கி இப்படி பாதையை மாற்றி மாற்றி அதற்கு ஏற்றாற் போல அதற்கு கிடைக்கக்கூடிய வெப்பத்தை எடுத்துக்கொண்டு இந்த நிகழ்வானது வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. தற்பொழுது காலையிலிருந்து மழைப்பொழிவானது பார்க்கும்பொழுது கடலோர மாவட்டங்களான டெல்டா பகுதிகள் சரி, அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்களும் சரி, அதாவது மத்திய உட்புற பகுதிகளிலும் சில பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் இப்போ நான் இந்த அறிக்கை கொடுக்கக்கூடிய நிலையில் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவின் தீவிரமானது சற்று அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. காலையில் இருந்ததை விட சற்று தீவிரமாக கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவையும் கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது இப்போ தற்பொழுது பார்க்கும் பொழுது புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக கிட்டத்தட்ட மழைப்பொழிவு விழுப்புரம் மாவட்டத்திற்கு கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதி செய்யூர், மரக்காணம் பகுதிகள், கல்பாக்கம், இப்படி உள்ளே இன்னும் சில பகுதிகள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தூறல் துளியாக கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு. கடலோர பகுதிகளில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினத்திற்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மழைப்பொழிவு சற்று கூடுதல் பரப்பில் அமைந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த மழைப்பொழிவானது எப்படின்னா, இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல வடக்கு நமது கரை நோக்கி அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது புதுச்சேரிக்கு, குறிப்பாக புதுச்சேரி அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்களுக்கும், அதனைத் தொடர்ந்து அப்படியே உள் மாவட்டங்களான பகுதிகளில் வடக்கு உள்பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பொழிவு ஆங்காங்கே இருந்தாலும் கடலோர பகுதிகளில் சற்று கூடுதல் கனமழை, மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. சில இடங்களில் நாளை வந்து இந்த நிகழ்வு வட தமிழகத்தை ஒட்டி செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் பொழுது நமக்கு வந்து மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. தற்போதைய வானிலை அமைப்பின்படி இதற்கு காற்று கிடைக்கக்கூடிய திசைகள் என்று பார்க்கும்பொழுது வடகிழக்கிலிருந்து பெறப்படுகின்ற காற்றும் தெற்கு நீராவி காற்றின் குவிதல் என்பது காலை வேளையில் சற்று அந்த நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதிகளில் ஒரு மெலிந்த சுழற்சி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் அங்கே சில காற்று போய் பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ அது விடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல் மாலத்தீவிற்கு கிழக்கு புறமாக, அதாவது மேற்கு புறமாக, மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக சற்று அங்கே ஒரு நிகழ்வு இருந்து கொண்டு இருகாற்று இணைவுகளை அங்கேயும் தற்பொழுது ஒரு மழைப்பொழிவு தீவிரப்படுத்தி அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு இது எல்லாமே வரக்கூடிய மணி நேரங்களில் அது கொஞ்சம் கொஞ்சமாக இது கொஞ்சம் செயலிழக்க செஞ்சு தெற்கு காற்றின் உள்ளீடு சற்று கூடுதல் சதவீதமாக நமக்கு கிடைக்கப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாகவும் வெப்பம் உயர்வுக்கு பின்பு நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மழைப்பொழிவானது தற்பொழுது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழிய தொடங்கக்கூடிய இந்த மழை வரக்கூடிய மணி நேரங்களில் கண்டிப்பாக புதுச்சேரிக்கு ஒட்டியுள்ள பகுதிகளிலும் சரி, கடலூர் மாவட்டங்கள், மயிலாடுதுறைக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், இப்படி பார்க்கும் பொழுது விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை போன்ற மாவட்டங்களுக்கு இன்று இரவுக்குள் நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நேற்றைக்கெல்லாம் பார்க்கும் பொழுது நேற்று அதிகபட்ச மழைப்பொழிவே பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டத்தின் பகுதிகளில் நாகப்பட்டினம் கோடியக்கரையில் 25 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. வேதாரண்யம் பகுதிகள் 185, வேளாங்கண்ணி 133, திருப்பூண்டி 123 மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் 116, தலைஞாயிறு 108, திருக்குவளை 66.3, புதுக்கோட்டை மாவட்டத்தின் பரவலான பகுதிகளிலேயும் மழைப்பொழிவு. அதனைத் தொடர்ச்சியாக ராமநாதபுரம் மாவட்டத்தின் நம்ம ஏற்கனவே காலைல சொல்லியிருக்கோம் 7, அதாவது 8 சென்டிமீட்டர், கிட்டத்தட்ட 7, 7.5, 7, 74.2 மில்லிமீட்டர் அளவிற்கும், தங்கச்சி மடம் 74, ராமேஸ்வரம் 74, மண்டபம் 70, தீர்த்தாண்டத்தம் 63.6, வட்டானம் 54.8, இன்னும் பல இடங்களில் மழைப்பொழிவு அங்கேயும் அமைந்திருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் சரி, சிவகங்கை மாவட்டத்தின் பகுதிகளில் இளையான்குடி பகுதிகளில் 68 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. சேலம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதியாக ஆத்தூர் கங்கவல்லி பகுதியில் லேசான ஒரு தூறல் துளி, அதாவது மிதமான லேசானது மழை. அப்புறம் தென்காசி மாவட்டத்தின் பகுதிகளிலையும் தஞ்சாவூர் மாவட்டத்தின் பகுதிகளிலும் இப்படி பார்க்கும்போது தென்கடலோர பகுதிகளிலையும் டெல்டா தெற்கு பகுதிகள், டெல்டா மாவட்டத்தின் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் அதற்கு ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்கள் லேசான ஒரு மழைப்பொழிவாக தென்மேற்கு மாவட்டங்கள் வரைக்குமே சென்று அதனைத் தொடர்ந்து சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்கள் இப்படி பார்க்கும்பொழுது திருவண்ணாமலை போன்ற மாவட்டம், கள்ளக்குறிச்சி சில பகுதிகளில் மழைப்பொழிவு. இது இப்படியே தொடர்ந்து நள்ளிரவு தொடங்கக்கூடிய மழை, தொடங்கின மழை காலை வேளையில் சற்று ஓய்ந்தது போல் இருந்து அப்புறம் பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து மழைப்பொழிவு ஆங்காங்கே லேசாக அப்படின்ற மாதிரி கொடுத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு பெரிதளவிற்கு தீவிரமாக உட்புற மாவட்டங்களில் மழைப்பொழிவு கொடுக்காத நிலையில் தற்பொழுது கடலோர பகுதிகளில் தீவிரமடையக்கூடிய இந்த மழைப்பொழிவு நிகழ்வு இது அப்படியே இலங்கையை விட்டு நமது கரை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி, ஏன்னா தமிழக கரை நோக்கி அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அதற்கு ஏற்றாற்போல காற்று இருகாற்று இணைவு பகுதிகள் ஏற்பட்டு மழைப்பொழிவு உட்புற மாவட்டங்களுக்கும், அதாவது வட உள் மாவட்டங்களுக்கும் சென்று மழைப்பொழிவு ஏற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்து இன்றும் நாளையும் மழைப்பொழிவு வட மாவட்டங்களிலும் சரி, இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி முன்னேற முன்னேற அப்படியே படிப்படியாக தெற்கிலிருந்து மழைப்பொழிவு சற்று விலகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இது வந்து இது அந்த கடல் நீரோட்ட பாதையை பிடித்து கொண்டே செல்லக்கூடிய இந்த நிகழ்வாக இருக்கும் சூழ்நிலையில் அதே வேளையில் உயரழுத்தங்கள் வந்து பார்க்கும் பொழுது மும்பைக்கு தெற்கு புறமாக, அதாவது கோவாய் ஒட்டிய பகுதிகள் நிலவக்கூடிய இந்த உயரழுத்தமானது சற்றே தெற்காக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இது அப்படியே இது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இது இந்த பக்கம் பிடிச்சி தள்ளுது.
அதனைத் தொடர்ந்து மத்திய வங்க இந்திய தரைப்பகுதிகளிலும் ஒரு உயரழுத்த பகுதிகள், இந்த புறம் பார்க்கும்பொழுது மியான்மர் பகுதிகளில் ஒரு உயரழுத்த பகுதிகள். இதை தான் நான் வந்து என்னோட தலைப்பில் கொடுத்துருப்பேன், ஃபெங்கல் நிலையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி போட்டு கொடுத்துருப்பேன். இப்போ இந்த நிகழ்வு முன்னேற முடியாமல் என்ன பண்ணுது, தெற்கு நோக்கி மீண்டும் தள்ளப்படுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது தீவிரமும் அடையாமல், ஏன்னா இதுக்கு ஏற்றாற் போல் அந்த வெப்பத்தை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய இதுன்னு பார்த்தோம்னா பெரிதளவிற்கு வெப்பமாக இல்லாமல் வெப்ப நீரோட்ட பாதையை பிடித்து கொண்டு அதனை பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் 27, 28, 26 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குறைந்தபட்சமாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய வெப்பத்தை பொறுத்து இது சுழன்று கொண்டிருக்க வேலையில், அதே வேளையில் இந்த தீவிரம் வந்து படிப்படியாக நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த அதிகபட்சமாக இது புயல் என்ற பெயரை அடைந்தாலுமே அது ஒரு மார்ஜின் புயலாக இருக்கும் பட்சத்தில் அது தமிழகக்கரை நோக்கி தள்ளப்படும் என்று நம்ம அறிவித்துக் கொண்டு இருக்கின்றோம். இது அப்படியே தெற்கு நோக்கி மீண்டும் வந்து தமிழகக்கரை நோக்கி வந்து மழைப்பொழிவு இப்போ கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவை அப்படியே விடுபட்டு இருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த நாட்கள்லையும் மழைப்பொழிவு அமைவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். அது அன்றைய காலகட்டங்களில் எந்த மாதிரியான மழைப்பொழிவு ஏற்படும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த அப்டேட்ஸில் கண்டிப்பாக கொடுப்போம். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். வரக்கூடிய மணி நேரங்களில் வட மாவட்டங்களான கடலோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருக்கும். இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கு மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக அதனை தொடர்ச்சியாக உள்ளே வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கும், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களுக்கும், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை இரவு தீவிரப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.